Welcome back YouTube channel. அரட்டுறோம் மிரட்டுறோம். இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா மதுரை பொன்விலாஸ்ல இருக்குங்க. கரெக்டா பாண்டியல் ரிங் ரோடு அந்த லைன்ல தான் இருக்கு. நம்ம என்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா chicken rice, porata, chicken வாழையில porata, chicken mutton porata, கொத்து porata, வீச்சு porata, ஆம்லேட், ஆஃப் ஆயில், வலியல் அப்படி நிறைய வெரைட்டிஸுமே இருக்கு. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு பரோட்டான்ற பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே மொறு மொறுன்னு இருக்குங்க. நல்லா ஸ்பைசியாவும் பண்ணியிருக்காங்க. ஸோ மதுரை இந்த பிளேஸ் எங்களை கரெக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பொன்விலாஸ் பாண்டியல் ரிங் ரோடு வந்தீங்கன்னா சாப்பிட்டு பார்க்கலாம், தரமா இருக்கும். ரெண்டு வகை சால்னாங்க, chicken கால்னா ஒண்ணு, இந்த chicken கிரேவி ஒண்ணு. இதுக்கும் பரோட்டாக்கு அப்படியே சாப்பிட்டு இறக்கணுமா சூப்பரா இருக்குங்க. பரோட்டானாலே ஃபேமஸ். அது எங்க ஃபேமஸ்னா பொன்விலாஸ்ல ஃபேமஸ். தரமா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
வணக்கம்ண்ணே. நம்ம கடை வந்து பொன் விலாஸ், Madurai Pandivel ring road, Vandiyur bypass கிட்ட இருக்குது. நம்ம கடையில் வந்து எல்லா வெரைட்டியுமே இருக்குது. porata இருக்குது, chicken rice இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, வாழை இலை porata இருக்குது, கிளி porata இருக்குது, நூல் porata இருக்குது, கோதுமை porata இருக்குது, மட்டன் வெரைட்டிஸில் mottonsukka இருக்குது, chicken sukka இருக்குது, குடல் இருக்குது, ஈரல் இருக்குது, தலைக்கறி இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்டு மனமாக போகலாம். மதுரைக்கு வரும்போது ம மதுரையில் பாண்டிவேல் ரிங் ரோடு கிட்ட நம்ம கடை இருக்குது. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதுபோக நம்மகிட்ட வந்து மதியானம் சாப்பாடு வெரைட்டி இருக்குது. சாப்பாட்டில் வந்து மீன் சாப்பாடு இருக்குது, chicken சாப்பாடு இருக்குது, மட்டன் சாப்பாடு இருக்குது, பிரியாணி சீரக சம்பா பிரியாணி தரமாக இருக்கும். வந்தீங்கன்னா மனமாக சாப்பிட்டு போகலாம். அதே மாதிரி நம்ம வந்து ஆர்டரும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பிரியாணி ஆர்டர் எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க, பாண்டிவேல் ஏரியாவில் ரிங் ரோட்டில் பொன் விலாஸ் ஹோட்டலு, கண்டிப்பாக வாங்க எல்லோரும்.
பிரியாணி பிரியர்களா நீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு தான். chicken biryani, Motton biriyani, நாட்டுக்கோழி biryani, egg biryani, biryani varieties, porata porata, வீச்சு porata, கொத்து porata, வாழையில porata, முட்டை porata, போக என்ன வெரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா வாழையில porata மரட்டி விட்டுருங்க. நம்ம கடையில வேற லெவலில் தரமா இருக்கும். அப்படியே வாழை இலையை அப்படியே பிச்சு போட்டு அப்படியே இறக்குனீங்கன்னா தொண்டைக்கு எதமா இறங்கும், அந்த மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லை, ரைஸ் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா சைனீஸ்ல rice, noodles, Schezwan rice, bullet rice, நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா மீல்ஸு, மீன் சாப்பாடு, ஐர மீன், மீன் சாப்பாடு நூறுரூவா தான். ஓகே, மீல் சாப்பாடு நல்லா வீட்டு சாப்பாடு மாதிரி கை பக்குவத்துக்கு நூறுரூவா தான். மத்தியான டைம் வந்தீங்கன்னா ஒரு பிடி பிடிச்சி பாருங்க. அப்படியே எடுத்து இங்க பாருங்க, எடுத்து அப்படியே சாப்பிடலாம், வேற லெவலில் இருக்குங்க. அப்படியே இறக்கி தொண்டைக்கு எதமா இறக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம porata சாப்பிட்டு பாருங்க. மதுரைனாலே porata, மதுரைக்கே வரட்டா இந்த porata தான், தரமா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. Thank you.
நூடுல்ஸ் நல்லாவே இருக்குது சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ஸ்பைஸியாக போட்டிருக்கிறாங்க, நல்லா தான் இருக்குது. அதேமாதிரி கொஞ்சம் நான் காரம் கம்மியாக போட சொன்னேன், அது லெவலாக போட்டு நல்லாவே கொடுத்துருக்குறாங்க, நல்லா தான் இருக்குது.